என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகத்தை தாங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய சொத்துல பாதி பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு மீதி சொத்தை இந்த பெட்டிக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்கேன். இதை தூக்கி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாகுபலி ஸ்ட்ரென்த்து தான் வேணும் போல் இவ்வளோ பெரிய பெட்டியை தூக்க. ஸோ இது மாதிரியான பெட்டி, பழைய பெட்டி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரிவிங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழைய பெட்டி, என் தாத்தா காலத்துலேருந்து இந்த பெட்டி இருக்குது. ஸோ இந்த பெட்டிக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா என்னோடய மீதி சொத்தை எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கேன். அப்படி என்னடா சொத்து சொத்துன்னு சொல்கிறானே, என்ன சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்களா? என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு முப்பது நாற்பது புக்கு கிட்ட வாங்கி வச்சுருந்தேங்க. ஸோ அதெல்லாம் எதுக்குதான் இப்போ காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது தெரியுமா, அந்த மர பீரோ, அதில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். செவுத்துல அட்டாச் பண்ண மாதிரியான மர பீரோ அது. ஸோ அதுக்குள்ளே வச்சுருந்த புக் எல்லாத்தையுமே கரையான் பார்த்தீங்கன்னா அரி அரின்னு அரிச்சிட்டு தள்ளிட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கரையான் வந்துச்சு, அதான் க்ளீன் பண்ணிட்டு தான் வச்சுருந்தோம். சரி எங்கே கரையான் இந்த மாதிரி வரப்போகுதுன்னு நினச்சா எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. கரையான் பார்த்தீங்கன்னா அந்த பீரோ முழுக்க இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது பாதி புக்கு அரிச்சு தள்ளிட்டு. எந்தெந்த புக்கெலாம் மீந்துச்சோ அதை மட்டும் எடுத்து இந்த இரும்பு பொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் கரையான் வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் புக்குங்க how to talk to எனிஒன்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சு வச்சுருக்கு. நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு போட்டு அரிச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. The girl on the train, இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படித்த புக்கு. இதுதான் இங்கிலீஷ் புக்கு, ஃபஸ்ட்டு நான் வாங்கி படித்த புக்கு. கரையான் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு how to talk to anyone one of the best புக்குன்னு சொல்லலாம். இதையும் பார்த்தீங்கன்னா பாதி அரிச்சு தள்ளிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புக்கு எல்லாத்தையும் காப்பாற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஏதாவது மர பீரோ வச்சுருந்தீங்க, ஏதாவது மர ஐட்டத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் புக்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வாரம் வாரம் செக் பண்ணுங்கள். ஏன்னா கரையான் பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது போல். புக்கு அதுமாரி என் புக்கை எப்படி டேமேஜ் பண்ணிச்சோ அதுமாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டியுமே டேமேஜ் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கரையான் இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி எப்பவுமே வாரத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் நினச்சேன், நான் போய் செக் பண்ணி பார்ப்போமா, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் இதுமாதிரி கரையான் வந்துச்சு, ஸோ இந்த வாட்டி வந்திருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் பார்க்கல, நினச்சேன விட காய வைக்கல. ஸோ அதனால் என்ன ஆகிட்டு அப்படியே விட்டதுனால ஃபுல் கரையான் வந்து பாதி புக்கை பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டு, மேற்கொண்டு டேமேஜ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா புக்கையும் தூக்கி இந்த இரும்பு பொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்தெந்த புக்கெலாம் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்து வேறு ஏதாவது ஒரு இந்த மரம் இல்லாமல் இந்த ஸ்லாப்லாம் இருக்குது, ஸ்லாப் மாரி ஏதாவது ரெடி பண்ணி அதில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். ஸோ ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ உங்கள் லைஃப்பில் வந்துருந்துச்சு, ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொன்னியின் செல்வன் புக்கெலாம் நல்லா சேஃபாக தான் இருக்குது. பட்டு சில புக் இன்னும் இதை விட பழமையான புக்கெலாம் சில இது இருந்துச்சு. என் தாத்தா புக்கு ஒன்று ரெண்டு மூணு இருந்துச்சு. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரையான் ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிட்டு அதெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி போட வேண்டியதாக போயிட்டு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. ஸோ இந்த பீரோக்குள்ளே தாங்க ஃபுல் கரையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உள்ளார ஜஸ்ட்டு பிளாஸ்டிக் ஐட்டமாக வச்சுருக்கோம்.
ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி மர பீரோலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் கடைசியில் உட்காந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்துக்க நன்றி. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம பிஸ்னஸ், ஃபினான்ஸ் அந்த மாதிரி தகவல் எல்லாமே போடுவோம். என்னதான் இது ஒரு சோக வீடியோவாக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான எல்லா தகவலுமே உடனுக்குடன் கிடச்சிட்டே இருக்கும். And thanks for வாட்சிங் this video once again.